இன்றைய நாளுக்குரிய வார்த்தை மத்தேயு எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்ததை நம்ம பார்க்க போகிறோம். குஷ்டரோகி ஒருவன் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஒரு விண்ணப்பம் வைக்கிறான். எப்படி விண்ணப்பம் வைக்கிறான்? உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். பாருங்க, அவன் வந்து ஏசப்பா என்னை சுத்தமாக்குங்க என்று சொல்லி அவரிடத்துல விண்ணப்பம் பண்ணவில்லை. என்ன செய்யறானா, உமக்கு சித்தமானால். இந்த வார்த்தையில தான் நம்முடைய தாழ்மையை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆண்டவராய் இயேசுவும் கிறிஸ்துவும் கூட நமக்கு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கும் போது எப்படி கற்றுக் கொடுத்தார்? பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. கெத்செமனே தோட்டத்தில் ஏசப்பா ஜெபிக்கும் பொழுது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. பாருங்க, உலக பிரகாரமான ஒரு தகப்பங்கிட்ட ஒரு பிள்ளை வந்து, அப்பா எனக்கு இதை செய், அப்பா எனக்கு இதுக்கு பணம் கொடு, எனக்கு இந்த காரியத்தை செய்ய என்று சொல்லி ஒரு அதிகாரத்தோட அந்த பிள்ளை கேட்டுக்கொண்டிருக்குமானால் ஒரு டைம் ரெண்டு டைம் தகப்பன் செய்வான். ஆனால் தொடர்ந்து அந்த பிள்ளை கேட்கும் பொழுது அந்த பிள்ளை மேல கோபம் வர ஆரம்பிக்கும். அதே போலதான் இன்றைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்ம தாழ்மையாக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். அதே போலதான் அவனுடைய விண்ணப்பத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கீகரித்து என்ன செய்கிறார்? அவனை தொட்டு. பாருங்க, இயேசப்பா தன்னுடைய பிள்ளைகளை எப்படி நேசிக்கிறார் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம பார்க்கலாம். அவனை தொட்டு. அந்த காலத்துல குஷ்டரோகம் பிடித்தவர்கள் பக்கத்துல கூட வர மாட்டாங்க. குஷ்டரோகி ஒருவன் எதிர்த்தாப்புல வந்தான்னா தீட்டு தீட்டு என்று சொல்லி வரணும். அப்படி அவன் தீட்டு என்று சொல்கிற சத்தத்தை கேட்டு எல்லாரும் விலகி ஓடி போய் விடுவார்கள். தீட்டுப்பட்ட ஒருவன், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒருவனைத்தான் ஏசப்பா தொட்டு அவனை சுத்தமாக்குகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏசப்பா அற்புதம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய விண்ணப்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
அவருடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? அவருடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியத்தை நமக்கு அவர் செய்வார். ஒரு குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தகப்பனுக்கு தெரியாதா? குழந்தை நன்றாக இருக்கணும்னு தானே தகப்பன் விருப்பப்படுவான், ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தானே தகப்பன் விருப்பப்படுவான். அதே போலத்தான் நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசப்பாவும் நாம் நன்றாக இருக்க வேண்டும், சுகத்தோடு இருக்க வேண்டும், பலத்தோடு இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். இந்த கால வேளையிலும் நாமும் கூட ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தை உம்முடைய சித்தத்தின்படி செய்யுங்க என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? இந்த கால வேளையிலும் கூட சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட பிள்ளைகளாக இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். அநேகர் சமுதாயத்தினால புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருப்பாங்க. இவன் ஒரு குடிகாரம்பா, இவன் சமுதாயத்திற்கு ஆகாதவன், இவன் இது தீட்டு, இவன் ஒரு தரித்திர, இவன் ஒரு தீட்டு, இவன் பார்த்தாலே இந்த காரியம் வாய்க்காது, இவன் ஒரு தீட்டு, இவன் வியாதிஸ்தம்பா, இவன் ஒரு தீட்டு. இப்படியாக சமுதாயத்தினாலோ குடும்பத்தினாலோ நண்பர்களினாலோ இன்றைக்கு நீங்க ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆம், உலகம் நம்மை ஒதுக்கி வைக்கலாம், ஆனா ஏசப்பா ஒரு நாளும் நம்மை ஒதுக்கி வைக்க மாட்டார். இந்த கால வேளையிலும் இந்த வார்த்தையை நம்ம விசுவாசித்து, ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, ஆனா அது என்னுடைய சித்தம் இல்லை, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். நான் அந்த பாவத்திலிருந்து என்னால விடுதலை ஆக முடியல, குஷ்டரோகி மாதிரி நின்று கொண்டு இருக்கிறேன். எனக்கு நீங்க இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாங்க, இந்த வியாதியிலிருந்து என்னால விடுதலை ஆக முடியல, நானும் அந்த குஷ்டரோகி போல தடுமாறி கொண்டு இருக்கிறேன், எனக்கு சுகத்தை தாங்க. நானும் என்னுடைய குடும்பத்துல தரித்திரன் என்று ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவன் பாவி என்று ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், குடிகாரன் என்று ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நான் தீட்டு என்று சொல்லி எல்லாரும் விலகி ஓடுகிறார்கள். எனக்கு நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க, இந்த காரியத்திலிருந்து வெளியே வர எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நீங்க கேட்பீங்களா? நீங்க கேளுங்க, நிச்சயமாகவே அவர் உங்களை தொட்டு, அவர் உங்களை தொட்டு உங்களை விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை கரம் பிடித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே ஏசப்பா, இந்த கால வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின் மூலமாக நீங்க பேசி இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசித்து ஏசப்பா எனக்கு உம்முடைய சித்தத்தின்படி இந்த காரியத்தை செய்யுங்க, என்னுடைய பாவ வாழ்க்கை மாறட்டும், என்னுடைய சாபங்கள் மாறட்டும், என்னுடைய தரித்திரங்கள் மாறட்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் நின்று கண்ணீரோடு வேண்டிக் கொண்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் தொட்டு அவருடைய காரியத்தில் ஒரு வெற்றியை, ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.